அவங்க அசிங்கப்படுத்தாத நீங்க அசிங்கப்படுத்தாதீங்க.
அலுவலகத்துக்கு நடந்தே சென்ற மதுவிலக்கு டிஎஸ்பி. மாவட்ட காவல்துறையால் அவருடைய கார் பறிக்கப்பட்டதால் அவர் நடந்து போனதாக வெளியான அதிர்ச்சி தகவல். சட்டவிரோத மது கடத்தல் மற்றும் விற்பனையில ஈடுபட்டவங்க மேல நடவடிக்கை எடுத்த அதிரடி டிஎஸ்பி இப்படி நடந்து போனதால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. மாவட்ட காவல்துறை இத முற்றிலும் மறுத்திருக்காங்க. இது போலியான செய்தி, வதந்தின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பியாக சுந்தரேசன் அவர்கள் கடந்த நவம்பர் மாதம் முதல்ல பணியாற்றிட்டு வராரு. இந்த நிலையில தான் அவரு பொறுப்பேற்றதிலிருந்து சட்டவிரோதமா சாராயம் மற்றும் மது கடத்தல் விற்பனையில ஈடுபடுறவங்க மேல கொஞ்சம் கூட பாரபட்சம் இல்லாம கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு அதிரடியான நிறைய செயல்பாடுகளை ஈடுபட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அனுமதி இல்லாம செயல்பட்ட இருபத்தி மூன்று Tasmac பார்களுக்கு சீல் வச்சிருக்காரு. சட்டவிரோதமா சாராயம் மற்றும் மது கடத்தல் தொடர்பாக ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு எழுநூறுக்கும் மேற்பட்டவங்களை அவர் சிறையில் அடைச்சிருக்காரு. மேலும் தொடர் கடத்தல ஈடுபட்ட ஐந்து பேர் மீது குண்டர் சட்டத்திலையும் நடவடிக்கை மேற்கொண்டிருக்காரு. இப்படி சட்டவிரோதமா செயல்பட்டுட்டு வந்தவங்க மேல அதிரடி நடவடிக்கை மேற்கொண்ட டிஎஸ்பி அவர்கள் இப்போ நடந்து அலுவலகத்துக்கு சென்றதாலதான் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு தகவல் வெளியான நிலையில அதுதான் இப்போ சர்ச்சையை கிளப்பியிருக்கு. முதலமைச்சர் வருகைக்கு முன்னாடி அமைச்சர் எஸ்கார்ட் செல்வதற்காக டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்களுடைய வாகனத்தை கேட்டு கொடுக்க மறுத்ததால அவரை பாதுகாப்பு பணிக்கு அனுப்பிட்டு அவருடைய வாகனத்தை வாங்கிட்டு டிஎஸ்பிக்கு அவருடைய வாகனத்தையே திருப்பி தர மாவட்ட காவல்துறை மறுத்ததா சொல்லிதான் ஒரு செய்தி வெளியாகுச்சு. அதன் காரணமா தான் அவர் இருசக்கர வாகனத்துல போறாரு, இப்ப நடந்து போயிருக்காரு அப்படின்ற செய்தி வெளியாகுச்சு. இது தொடர்பா மாவட்ட காவல்துறை கிட்ட விளக்கம் கேட்டதற்கு மாவட்ட காவல்துறை இத முற்றிலும் மறுத்திருக்காங்க. இது வதந்தி, பொய்யான தகவல், யாரும் நம்ப வேண்டாம். அவருடைய கார் பழுதாகி இருக்கு, அதன் காரணமா தான் அவர் இப்படி நடந்து போயிருந்திருக்காரு அப்படின்ற முற்றிலும் வேறொரு தகவலை மாவட்ட காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. அதனால கார் பறிக்கப்பட்டு டிஎஸ்பி அவர்கள் நடந்து போனார் அப்படின்ற செய்தியை யாரும் நம்பாதீங்க, இது முற்றிலும் பொய் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க மாவட்ட காவல்துறை. இந்த செய்தியின் காரணமா பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.